சட்டமன்ற கூட்டத்தொடர் ஆளுநர் உரையுடன் நேற்று தொடங்கி நடைபெற்று வருகிறது. வரும் 12ஆம் தேதி வரை சட்டமன்ற கூட்டத்தொடர் நடைபெறும் நிலையில் rk nagar இடைத்தேர்தலில் போட்டியிட்டு வென்று புதிதாக MLA ஆன தினகரன் நேற்றைய கூட்டத்தில் கலந்து கொண்டு சபை நடவடிக்கையை அமைதியாக கவனித்தார். இன்று அவருக்கு பேசும் வாய்ப்பை வழங்கினார் சபாநாயகர். தனது முதல் பேச்சிலேயே நேற்றைய ஆளுநர் உரையை அலசி ஆராய்ந்து அதில் உள்ள குறைகளையும் அதில் விடுபட்ட விஷயங்களையும் லிஸ்ட் போட்டு பேசி அசத்தினார் தினகரன். மேலும் தற்போது பெரிதாக வெடித்துள்ள போக்குவரத்து ஊழியர்களின் வேலை நிறுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், வேலை நிறுத்தத்தை கைவிட தொழிலாளர்களுக்கு அரசு முறைப்படி செய்து கொடுக்க வேண்டிய விஷயங்களை இந்த அரசு செய்யாமல் இருப்பதே காரணம் என்று அரசை கடுமையாக தினகரன் சாட, நம்மை விட ஆளுங்கட்சியை கடுமையாக விமர்சிக்கிறாரே என்று எதிர்க்கட்சி MLAக்களும் தினகரனின் பேச்சை மேசையை தட்டி வரவேற்றனர். மேலும் அவர் பேசுகையில், ஜெயலலிதாவின் ஆட்சிதான் இது என்று நீங்கள் கூறி வருவது உண்மைதான் என்றால் அவர் வழியில் சுமூகமாக ஆளுமையுடன் வேலை நிறுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என தினகரன் வலியுறுத்தினார். இதற்கு பதிலளித்த போக்குவரத்து துறை அமைச்சர் விஜயபாஸ்கர், தொழிற்சங்கங்களுடன் 23 முறை பேச்சுவார்த்தை நடத்திவிட்டோம். இதுவரை இல்லாத அளவிற்கு அதிகப்படியான ஊதிய உயர்வும் வழங்க சம்மதித்துள்ளோம். ஆனாலும் வேலை நிறுத்தத்தை வாபஸ் பெற தொழிலாளர்கள் மறுக்கிறார்கள் என்று விளக்கமளித்தார்.